Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இட்லி, Dosa, White rice எல்லாத்துக்குமே சூட்டபுளாக செய்யக்கூடிய உளுந்து சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உளுந்து சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் நெய் சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. நல்லா செவக்க லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். முக்கால் பதம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே சட்னிக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா 4லேருந்து 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு தக்காளி நல்லா சுருளை வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா ஏதாச்சும் ஒன்று நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா உளுந்தையும் சேர்த்துட்டு இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. உளுந்து சட்னி எப்போவுமே கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணிக்கு கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு மட்டும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்துட்டு சட்னியோடு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஊத்தப்பத்தோடு வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.